ஹாய் தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler 46. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். நாம அந்த கடலுக்குள்ளே போக முடியாது, சும்மா கரையிலேருந்து அந்த கோவிலை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ அங்கே தான் கிளம்பின்னு இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த பஸ்ஸில் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்பிளை பார்த்தும் போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், பஸ்ஸுனாலே நம்ம முதல்ல ஞாபகம் வர நம்ம கொம்பன் பஸ்ஸு தாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஓட்ட போகிறோம். ஓகேங்க, நாம் இப்போ வள வளன்னு பேசாமல் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வந்து King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, நம்மளோட அந்த கிளீனர் பைப்புள்ள வர்ற கட்டியும் நாம் பஸ் எடுத்துன்னு கிளம்பி போயிடுவாங்க. அவன் வழக்கம் போல் வந்து பேசஞ்சர்ஸ்கிட்ட போயிருப்பான். இப்போ நம்மளுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் எங்கே அவசர அவசரமாக போகுது. கடவுளே ஆண்டவா, அந்த ஆம்புலன்ஸில் போகிறவருக்கு வந்து எதுவுமே ஆகக்கூடாதப்பா, நல்லபடியாக அவர் மீண்டு வரணும். ஓகேங்க, நம்ம வந்து அவர்கிட்ட வேண்டியாச்சு. இப்போ வந்து நான் பஸ்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். பஸ்ஸோட உள்ள லுக் வந்து இப்படி தாங்க இருக்கும். BS5 தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, செம சூப்பரான ஹேண்டிலிங்கு. அப்புறம் பஸ்ஸு உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்டு கவரு, அப்புறம் மேலே வந்து ரோல் ஆகிற மாரி என்னமோ லைட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் இது பேர் என்னன்னு தெரியல. மற்றபடி எல்லா பஸ்லையும் மாரி வந்து சைடில் JBL, base, சப்பு எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கண்டக்டர் அந்த அந்த வழி நடத்துவாங்கள்ல, அவங்களுக்கான சீட்டு. இது சீட்டை பார்த்தாலே தெரியும், எல்லாமே கொம்பன் கொம்பன் போட்டு வச்சுக்கிறாங்க. ஏசின்னு பார்த்தா ஏசி தான், ஏசி பஸ் தான். அப்புறமேட்டா பேசஞ்சருக்கு தாகமாக இருந்ததுன்னா குடிக்கிறதுக்கு பிஸ்லரி வாட்டர். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. ஓகேங்க, நம்ம ஸ்ட்ரைட்டாக வண்டி எடுத்துருவோம். ஓகே, எல்லாத்தையும் இன்வெர்சிபிள் ஆக்கிப்போம். அப்பா முருகா, நல்லபடியாக போகணும். வண்டி சும்மா வந்து பிக்கப்பில் தாங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஆனால் வந்து கொம்பன் பஸ் ஏற்றத்தான் தான் இந்தமாரி BS5 steering இருக்கிற பஸ்ஸாக ஏற்றிங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி ஏற்றின கொம்பன் பஸ்ஸில் வந்து BS3 steering தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரேக்கிங் சிஸ்டமும் அந்தளவுக்கு அவங்க வைக்கல. நிறைய நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏன் நான் பார்த்ததுலே பெஸ்ட்டான கொம்பன் பஸ்ஸுன்னா அது இந்த பஸ்ஸு தான். பக்காவான ஹேண்டிலிங். நீங்கள் பாருங்கள், ஓட்டும் போது இன்னும் ஸ்பீடு தான் கொஞ்சம் லோவாக இருக்குது. நான் ஓட்டின மற்ற பஸ்ஸோட வந்து கம்பேர் பண்ணும்போது இந்நேரத்துக்குலாம் வந்து தேர்ட் இயர்லேயே 100 தாண்டிடும். இதுதான் வந்து கொஞ்சம் ஸ்லோ பிக்கப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ் எவ்வளோ ஸ்பீடு போகும்னு தெரில, அதிகபட்சம் 200 போகும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு நாளைக்கு ஸ்பீட் செக்கப். ஓய் சாரி தலை, சாரி தலை, சாரி தலை, பரவாயில்ல தலை, கோச்சிக்கா தலை, நம்ம தான் நம்ம தான். ஐயோ, நாமளும் வந்து பில்லாராமா மாரியே பேசின்னு இருக்கிறோம். ஓகேங்க, ஆனால் வந்து நல்லா இருக்குதுங்க, அது நாமளும் பேசலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 100 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே நான் வளைக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாரி அது வந்து லைட்டாக ஷேக் ஆகாமல் அதேமாரி வளையுது. அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வண்டி எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த பஸ்ஸு வேணும்னா எனக்கு கமெண்டில் வந்து கேளுங்க. இந்த பஸ்ஸு வந்து நான் வந்து யூடியூப்லலாம் டவுன்லோட் பண்ணல. இந்த பஸ்ஸு நான் வந்து தமிழ்நாடு Bus mode app play ஸ்டோரில் இருக்குது. அதுலேருந்து தான் நான் இந்த பஸ்ஸை, கொம்பன் பஸ்ஸை டவுன்லோட் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணோன்னே இந்த பஸ்ஸு வந்து ஹனி பாய்ஸுன்ற கலரில் தான் வரும், அந்த கம்பெனியோட கலராக தான் வரும். அதுக்கப்புறம் அந்த லிவரி இருக்கும் அந்த உள்ளே, அது உள்ளேயே அதுக்கு அங்கேருந்து நீங்கள் லிவரி டவுன்லோட் பண்ணி வச்சிங்கன்னா பஸ்ஸு சும்மா பக்காவாக இருக்கும். ஓகேங்க. ஓ லைட்டாக டச் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, கைப்புள்ள இதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா, நடக்குமா இன்னும்? ஓகே, நம்ம இப்போ பஸ்ஸை வந்து ஓட்டின்னு போயின்னு இருக்கிறோம். பேசஞ்சர்ஸை வந்து நம்ம கிட்ட வந்துட்டோங்க. அப்படியே போய் பலியாடு அது பேசஞ்சர்ஸை ஏற்றிட்டு நம்ம ஜாலியாக வந்து அந்த கோயிலுக்கு போயிடலாம். ஆனால் அந்த கோயிலுக்கு உள்ளே தாங்க போக முடியாது. ஏன்னா படகு இருந்ததுன்னா படகுல ஏறி சவாரி செஞ்சிங்கன்னா ஏ லேலோ ஐலசா ஏ லேலோ ஐலசான்னு சொல்லி நம்ம போயிடலாம். ஆனால் என்ன நடக்க போதோ. ஓகேங்க, நம்ம ஒரு கிளீனர் பையன் போல தாங்க அந்த இடத்துல இருப்பான். அவனுக்கு என்ன சொல்லி நான் சமாளிக்கிறதுனே தெரியல. ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு மென்டல் ப்ரெஷர் ஆகுறான் ப்ரோ. என்ன பண்ணுறதுனே தெரியல ப்ரோ. இவங்க பண்ணுற மென்டல் டார்ச்சரில் என்ன எசக்கு பசக்கா பண்ணிடுவோம் போல இருக்கு. அந்த மாதிரி பண்ணுறான். பஸ்ஸு ஓட்ட மாதிரி கூட எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகல. ஆனால் அவன் பண்ணுறான் பாருங்க காமெடி. நான் ஒரு ஃப்ளோவாக போயினே இருக்கிறேன், வந்து வந்து கடுப்பேற்றுறாங்க. இன்னைக்கு பார்ப்பேன், இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணானா இந்த வாட்டி பஸ்ஸை படிச்சுட்டு எலுமிச்சை மலை ஏற்ற மாட்டேன், அவன் மேலே தான் ஏற்றுவேன். ஏன்னா இந்த பஸ்ஸுக்கு பிடிச்ச மொத்த திஷ்டியே அவன் தான். ஓகே, வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து ரெடியாக நிற்கிறாங்க. அம்மா கொஞ்சம் விலகுமா விலகுமா, எங்கேயாவது பஸ்ஸு வந்து பூசணிக்காய் மேலே ஏறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே ஏற போகுது. இன்னொரு ஏறு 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 ஏறு, சீக்கிரம் ஏறு சீக்கிரம் ஏறு, வேகமாக ஏறு வேகமாக ஏறு வேகமாக ஏறு வேகமாக ஏறு. என்ன இன்னும் என் தலைவலையை காணோம்.
தல தல பஸ் டக்கரு சூப்பரா இருக்குது. அந்த காலத்தமா இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரி வருமா? இந்த மைண்ட் ப்ளோயிங். ஒத்து ஒத்து ஒத்து. நான் செஞ்ச இந்த கிளீனர் வேலை ஃபுல்லா ஒத்து.
வந்துட்டாயா வந்துட்டாயா, இதுக்கப்புறம் பொழுது வெடிஞ்ச மாரி தான். போச்சு போச்சு போச்சு, அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. சரி பார்த்துக்கலாம் வாங்க. பங்கு இன்னைக்கு கொஞ்சம் சன்னு ரொம்ப டூ மச்சாக இருக்கிற மாதிரி இருக்கே. ஆஹா, எப்படி போக போகிறோனோ.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில், 110 டிகிரி ஆமியா. 110 டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
சரி வாங்க, நமக்கு என்ன வெயில் அடிச்சா, நம்ம பஸ்ஸு ஏசி பஸ்ஸு தானே, அப்படியே ஜாலியாக போயிடலாம். இந்த கிளீனர் பைய புள்ளைய தான் என்ன பண்ணுறதுனே தெரியல. பரவாயில்லைங்க, அவனுக்கும் ஒரு பிளானை போட்டு வச்சுருப்போம். அப்படியே நம்ம போகிறோம்ல அந்த கோயில், அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்தை வாடா குல்ஃபி வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டின்னு போய் நீ இங்கே வெயிட் பண்ணு, உனக்கு போய் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கின்னு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்து நம்ம அவனை அங்கேயே விட்டுடணுங்க. விட்டுட்டு நாம மாட்டுன்னு 3 வாட்டி தூ தூ தூன்னு துப்பிட்டு அப்படியே திரும்பி பார்க்காம பஸ் ஏறி வந்தோன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் பின்னாடியே வந்து உங்களை காரி தூன்னு துப்புவேன். என்னது இது? என்னங்க இந்த தம்பியா வந்து தொலைக்க பாத்தீங்க? நான் இது வரைக்கும் உங்களை என்ன நாவா பார்த்தேன்? பெத்த அப்பாவா தானே பாக்குறேன். ஐயோ அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துல.
டேய் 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 நடிக்காதடாடா, ஒன்று எனக்கு தெரியும்டா. பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு திருவிழாவில் காணாம போன குழந்தை மாரி முடிஞ்சேன். டேய், நீ எந்தெந்த சுச்சுவேஷனில் எப்போ எப்படி ஃபேஸ் கட்டை மாற்றணும்னு எனக்கு தெரியும்டா. எங்கிட்டயே வா, இல்லை எனக்கே வா, சொல்லு, எனக்கே வா.
என்ன எனக்கே வா. இந்த சந்தான காமெடிலாம் பண்றதை விட்டு டிரைவிங்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. நான் உள்ள போய் எல்லாரும் எத்தனை பேர் வந்தாலும் சொல்லி கணக்கு எடுக்கிறேன். சும்மா சும்மா அங்க பாருங்க, எனக்கு இங்க இருந்து போற மாதிரி ஐடியா கிடையாது. இங்கேதான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கிளீனர்ல இருந்து செக்கர் ஆகி, செக்கர்ல இருந்து கண்டக்டர் ஆகி, கண்டக்டர்ல இருந்து டிரைவர் ஆகி, உங்களை விட ஒரு ஸ்டெப் மேல போய் அந்த இடத்துல இருந்து உங்களை இறக்கி மேனேஜர் ஆகி மூச்சு இறங்கிது. ஆனா ஒண்ணு, இத்தனையும் நான் ஆகி உங்களை வந்து இந்த இடத்த இந்த கம்பெனியை விட்டு துரத்தல. எங்க அப்பா பேரு
நீ அப்படியே ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு டவுட்டு.
சீக்கிரமா கேளுங்க.
நானும் நீ இந்த கம்பெனியில் சேர்ந்ததுலேருந்து நானும் பார்த்துனே இருக்கிறேன். நீ நாயேன்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்குற, பேயேன்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்குற, சனியனேன்னு கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்குற. உன் உண்மையான பேர் தான் என்ன?
குசும்புனே.
ஐயோ, ஒரு ரொம்ப குசும்பு தான். பேரை சொல்லுடா.
சரி சரி சொல்றேன், ஞாபகம் வச்சுங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே சார், வாங்க சார். ராஜாதி ராஜ ராஜதள திலக ராஜ பதாக்கிராம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மறு உருவமே, தளபதியோட நிழலே, தலையோட ஸ்டைலே, நீங்கள் வாழ்க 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 வாழ்க. வேந்தனாகிய வேந்தன். புரியுதா? இதுதான் என்னோட நேமு.
ஏண்டா இதுவாடா உன் நேமு? இந்த நேமை நான் சொல்லணும்னா 2 மாதம் ட்ரைனிங்கை 1 வருஷம் டிகிரி கோச்சு முடிச்சிருக்கணும். இந்த நேமை சொல்கிறதுக்கு நீயே யோசிச்சு யோசிச்சு தான் சொல்கிற. இதை நான் வேற சொல்லணுமா? எவன்டா வச்சிருக்கேன் உனக்கு இந்த நேமை?
அண்ணே, இது யாரும் வைக்கல, எனக்கு வச்சது என்னமோ வேந்தன்ற பேர் தான். ஆனா மத்தவங்க எல்லாருமே என்ன வெறும் வேந்தன் வெறும் வேந்தனே சொல்றாங்களா? என்னை யாரும் கிடைச்ச வரைக்கும் புகழவே இல்லைண்ணே, மனசே உடைஞ்சி போயிடுச்சு. அதான் அன்னைக்கு ஒரு பிளான் பண்ணேன், ஒருவேளை நம்ம பேர் வந்து நம்மள புகழ வேண்டியது எல்லாத்தையும் நம்ம வச்சோம்னா கூப்பிடுறவங்களாம் வந்து என்னை புகழ்ச்சியோடவே கூப்பிடுவான்ல, எப்படி இருக்குது என் புத்திசாலித்தனம்.
ஓ அப்படியா? இது புத்திசாலித்தனம் இல்லை, மொல்ல மாதிரித்தனம். ஓடுறாங்க இந்த அடிக்கிற கட்டியம் வந்துட்டான் பேரை தூக்கிங்கன்னு.
ஆமா ஆமா,
ஓகேங்க, அவங்ககிட்ட பேசினே நம்ம நெக்ஸ்ட்டு மேப் வந்துட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். ஓகே, நம்ம டூர் பிளேஸுக்கு வந்துட்டோங்க. இதுதாங்க அந்த பிளேஸு. ஆனால் இந்த இடத்துல எங்கேயுமே வந்து அந்த டூருக்கான சிம்பிளே காட்டலைங்க மேப்பில். அந்த ஸ்டார் சிம்பிள் காட்டும் பார்த்தீங்களா, அது வந்து இதில் காட்டவே இல்லை. நம்ம வண்டி ஆஃப் பண்ணுருவோம். ஓகே, ஏங்க அந்த இடத்துல டச் ஆச்சு இல்லைங்க, அதில் வந்து 99 பாயிண்ட் ஒரு பாயிண்ட்டு குறைஞ்சிச்சிங்க. நான் கூட அப்போ சொன்னேனே வண்டி லைட்டாக டச் ஆகிடுச்சின்னு. அப்போ ஆகிட்டு இருக்குது போலங்க. மனசே சரியில்லைங்க. 100% வந்துடலான்னு பார்த்தேன், கடைசியில் பார்த்தா இப்படி ஆகிடுச்சு. வண்டியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஹெட்லைட்டுக்கிட்ட மட்டும் லைட்டாக வளைச்சுன்னு லெஃப்ட்டு சைடு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகே, எல்லோரும் போகிறாங்க. நாமளும் போய் அந்த கோவிலை பார்ப்போம். அது என்னமோ கடலுக்கு நடுவில்னா, கடலுக்கு நடுவில் இல்லை, கடலுக்கு கரையிலேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்குங்க. அது எப்படி போய் பார்க்கறதுன்னு தெரில. என்ன கப்பல் கிப்பல் இருந்தால் தான் போகணும். சே, க்ளீனாக தொலைக்கலான்னு பார்த்தா இந்த இடத்துல கூட்டமே இல்லை. கடை மட்டும் திறந்துக்கிற ஆள்லாம் யாரும் இல்லை போல இருக்கு. பேசாமல் உள்ளே போய் பொறிக்கணும் வந்துடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் சிசிடிவியில் பிடிச்சி நம்மளை உள்ளே போட்டுருவானுங்க. அப்புறமாட்டா பாட்டு வரும், சிசிடிவியில் ட்ரெண்டான பண்ண அசால்ட்டுன்னு. பரவாயில்ல, நிறைய கடை இருக்குது. கோவில்லாம் பயங்கரமாக இருக்குது. நம்ம பயங்கரம்னா அந்த பயங்கரம் இல்லை, அழகாக இருக்குதுன்னு நம்ம ஸ்டைலில் சொன்னேன், அவ்வளோதான். ரெஸ்டாரண்ட்லாம் சும்மா ஜக ஜகன்னு இருக்குது. ஏய் என்னடா என்னடா, நான் இன்னும் டூர் பிளேஸ்க்கே போகலடா, இன்னும் இங்கேயே நிப்பாட்டுறானுங்க. ஆஹா, இது சரிப்பட்டு வராதுங்க. நம்ம நம்ம ஸ்டைலில் போனால் தான் உண்டு. அது வரைக்கும் போனால் டிரைவரோட அந்த லிமிட் வந்தது போல. எல்லோரும் ஏறுங்க, நான் உங்களை கூட்டின்னு போகிறேன். King of Traveler இருக்கும் போது யாரும் பயப்படவே கூடாது. ஓகே, அடா பாவிங்களா, டூர் பிளேஸ் அங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாப்பை மட்டும் இந்த இடத்துல போட்டிங்க, அப்போ எப்படி நான் போய் பார்க்க முடியும்? அடாடாடாடா, கொல்றானுங்களே என்னைய, என்ன பண்ணுறது? ஓகே, பஸ்ஸை எடுத்துன்னு இதுக்கப்புறம் பொறுத்த வேலைக்கு ஆகாது. எடுடா கைப்புள்ள வண்டியை. ஓகேங்க, நாமளே இப்போ ஸ்ட்ரைட்டாக களத்தில் குதிச்சிட்டோம். சும்மா வந்து போன வாட்டியும் அந்த நாகமலையிலே என்ன மாதிரி தாங்க லிமிட் வச்சிட்டானுங்க, முழுசாக போய் சுற்றியே பார்க்க முடியல. இந்த வாட்டி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாமளே ஸ்பாட்டில் இறங்கி பார்க்குறோம். இந்த பஸ்ஸு வேறு அடி வாங்காமல் வந்தால் சரி, அடி வாங்கிடுச்சுன்னா வேறு ஸ்பீடு வேறு கம்மியாயிடும். ஓகே, இது வரைக்கும் ஸ்மூத்தாக தான் போகுது. ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே வந்து இந்த வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இல்லை வேறு இன்னும் அடி வாங்கிச்சுன்னா அப்புறம் இன்னும் ஸ்லோவாக போகிற மாதிரியே இருக்குங்க. அதான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அடி வாங்காமல் ஓட்டணும். மேப்பை படி பார்த்தா இன்னும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓகே, போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்க இங்கே பாருங்கள், வியூவை பாருங்கள். அப்பா, கேமில் இவ்வளோ சூப்பராக இருக்குது, நேர்லலாம் எப்படி இருக்கும்? ஒரு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும். இறங்கி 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 இட்டாச்சி, சீக்கிரம் போய் அங்கே ஒரு நெல் ஒரு போஸ்ட் கொடுறா. மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதலே அல்ல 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 அல்ல.
அத சொல்றவன் மனுஷ ஜென்மமே அல்ல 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 அல்ல.
என்னடா இது எக்கோ வேறு மாதிரி கேட்குது, இப்படி இல்லாமல் கேட்கும். சரி விடுங்க, நம்ம போய் பஸ் எடுப்போம். வேறு டைம் வேறு ஆகுது, வீடியோவோட டைம் வேறு அதிகமாகினே இருக்குது. நானும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து 18 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ எடுத்தலான்னு பார்க்குறேன். ஆனால் 15 நிமிஷம் 25 நிமிஷம் ஆயிடுது. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க, அதுக்கு முன்னாடி நான் பஸ்ஸோட அப்டேட்லாம் சொல்ல சார் ஃபீச்சர்ஸ்லாம் சொல்ல மறந்துட்டல, அது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணால் வந்து முன்னாடி பேனட் இது ஓப்பன் ஆகும், மேலே இருக்கிற அந்த டாப் ஓப்பன் ஆகும். ரெண்டாவது இது கிளிக் பண்ணால் சைடில் ஜன்னல் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமேட்டா வந்து செகண்டு வந்து ஜன்னல் ஓப்பன், தேர்டு வந்து ஓப்பன் பண்ணால் அந்த லென்ஸு மீதி இருக்கிற ஹெட்லைட்டு வந்து நம்ம நார்மலான பஸ்ஸில் இருக்கிற மாரி ஹெட்லைட்டாக மாறும். ஓகேங்க, அந்த லென்ஸு மாரி இருக்கிற ஹெட்லைட்டு பேர் என்னன்னு எனக்கு சரியாக நேம் வர மாட்டேங்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த சின்ன சந்துக்குள்ளே தாங்க பார்த்து வண்டி இருந்து போகணும். சைடு மிரர்லாம் பார்த்து டச் ஆகல, அந்த பில்லு மட்டும் டச் ஆகிற மாதிரி இருக்குது, அது ஒன்றும் பெருசாக டேமேஜ் இல்லை. ஐயோ, இந்த லெஃப்ட் சைடும் பார்க்கணும், ஃபுல்லாக ஷீட்டெல்லாம் இது ரோடு வரைக்கும் ஈர்த்து விட்டுக்கிறாங்க. புது பஸ்ஸு வேறு. ஓ, ஏது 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 கொஞ்சம் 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 கம்மி பண்ணும். ஓகே, க்ளீனரை கொண்டு வந்திருக்கு, ஒரு கண்டக்டரை கொண்டு வந்துக்கலாம், தண்டத்துக்குன்னு ஒருத்தவன். சரி, சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது, எல்லாம் அந்த ஓனர் கொடுக்குற இடம். இது புது பஸ்ஸு தாங்க, இல்லைலாம் கேமரா இருக்காது, அதனால் நம்ம பயப்படாமல் பேசலாம். ஓகே ஓகே, இந்த இடத்துல ஐயோ இது தாங்க நம்ம டாஸ்க்கே. ரொம்ப சின்ன கட்டாக இருக்குது, இல்லை எப்படி நம்ம இவ்வளோ பெரிய பஸ்ஸை வளைக்கிறது? அப்படியே ஒரு திரும்ப. ஓகே ஓகே, சைடு மிரரில் லைட் டச் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வண்டி அப்படியே பெயிண்ட்டுக்கும் கிராட்ச் இல்லாமல் வண்டிக்கும் கிராட்ச் இல்லாமல் வலிச்சு வலிச்சு ஓட்டுற வேண்டியதான். ஓ, மிரர் போய் மரத்தில் மாட்டுது, ரிவர்ஸ் வந்து தான் ஆகணும். ஓகேங்க, ப்ளஸ் ஸ்டேரிங்கை ஃபுல்லாக சுற்றி, ஓ ரிவர்ஸுக்கு இல்லைன்னு எடுக்கலையா? ஓகே, கீரை போட்டு திரும்பவும் ஸ்டேரிங்கை ஃபுல்லாக சுற்றி ஆக்சிலேட்டரை கொடுத்து. ஓகே, ஓ இறக்கம் பார்த்து இறக்கணும், இல்லைன்னா வண்டி ஓ அம்மா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கீழே வந்து டச் ஆகிருக்கும். ஆனால் டேமேஜ் இது காட்டல, என்னன்னு தெரில. ஓகே, இப்போ வந்து பொறுமையாக இறக்க வேண்டியதுதான். டோரை க்ளோஸ் பண்ணுறோம். ஐயோ படிக்கட்டு இதை பார்க்கலையே. எப்பா என்ன இப்படி குலுங்குது? அப்பா இறங்கியாச்சு. ஏய், ஒரு வழியா வெற்றிகரமாக வந்து இறங்கியாச்சு. போங்கடா, நீங்கள் என்னடா எனக்கு லிமிட்டு போடுறது, நான் பஸ் எடுத்துன்னு இது வரைக்குமே வருவேன்டா. ஓகேங்க, அதோ தெரியுது பாருங்க அந்த கோயில். அந்த ஆனால் ஜாயின் தான் இல்லை, இன்னும் என்னமோ போர்டு வச்சுக்கிறானுங்க நம்ம ஊர் பீச்சில் வச்சுக்கிற மாதிரியே. ஸ்டாப் அலர்ட் பாசிங் ஹை டைடா, சரியாக தெரிய வர மாட்டேங்குது.
டைடு என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து இந்த ஊர்லேயும் வந்து காற்று பயங்கரமாக அடிக்கிறதோ அலை வேகமாக வர்றதா இருக்குமோ? இருக்கலாம். பேசாமல் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தா அதுவும் வந்து எதுவும் சரியாக காட்டல. இதோ பாருங்கள், இதாங்க அந்த கோயில். ஆனால் எப்படி போகுதுன்னு தெரியலங்க அந்த இடத்துக்கு. இடம் சும்மா பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குதுங்க. மலை மேலே ஒரு சின்ன மலை மேலே வந்து கோயில் மாரி வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கட்டும் போது இந்த இடத்துல கடல் இருந்திருக்குமா? நடுக்கடலில் இறங்கி போய் ஏற கட்டியிருப்பான்னு தெரியல. நான் சேஃப்டிக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கினேன். போய் கூகுளில் போட்டால் இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும். அதை காட்டுது பாருங்கள் நேமு. அதை நான் கூகுளில் போட்டு அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்துக்கலாம். செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் என்ன, அந்தாண்ட சைடு போடலான்னு பார்த்தா தான் முடிய மாட்டேங்குது. ஓகேங்க, நம்ம இந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பலாம். பார்த்தாச்சு, எப்படியோ பார்க்கணும்னு நினச்சிறேன். அப்படியே ரிவர்ஸ் கியரை போட்டுட்டு டச் ஆகாமல் ஓட்ட வேண்டியதான். க்ளீனர் பையன் புள்ளி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ரிவர்ஸ் பாடுறான்னா நான் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் வந்துக்கிறேன், அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பேன்றான். சாப்பாடு சாப்பிடும்போது சைடிஷ் சாப்பிடுது இல்லையா, அந்த மாதிரி இதையும் கொஞ்சம் பாடுறான்னு சொன்னால் நீ என்ன லாஜிக் இல்லாமல் பேசுகிற, இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். வேறு வழி, ஐயோ அவங்கள்ட்ட பேசிக்கினே வந்து சைடில் வண்டியை சொருவுது. ஓகேங்க, திரும்பவும் போய் அந்த கட்டை மட்டும் நம்ம தெளிவாக எடுத்துட்டோன்னா ஓகே. அதோட ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடு தான், ரோடாக ஸ்ட்ரெயிட்டாக போய் அப்படியே ஒரு ரைட் எடுத்து அதோட ஸ்ட்ரெயிட்டாக ரோடு தான். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஓகே, இந்த பக்கம் தான் வளையணும்னு நினைக்கிறேன். ஐயோ வரும்போது அவ்வளோ கஷ்டமாக தெரியல, ஏன்னா இப்படி இருந்து பார்க்கறதுக்கு என்னமோ சின்ன கட்டு மாதிரியே தெரியுது. வாங்க பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளைச்சி. எனக்கு இந்த கொம்பன் பஸ்ஸுக்கு அந்த பலூனு நடுவில் வந்து அந்த யானை மேலே போடுற இதெல்லாம் இருக்கும்ல, அந்தமாரி குத்துனா நல்லா இருக்குங்க. ஆனால் இதில் வந்து வெறும் அந்த பேனட்டை தூக்குறதும் ஹெட்லைட் மாற்றத்தும் தான் கொடுத்துருக்காங்க. பெருசாக எந்த அப்டேட்டும் இல்லை. ஓகேங்க, வந்தாச்சு. லைட்டாக உராசுது. ஓகே, புது பஸ் எடுத்துன்னு நான் வந்து சின்ன சின்ன சந்துலாம் விட்டுனுக்குறேன். என்ன கிராச்சு கிரீச் ஆயிருந்தா ஓனர் திட்டுவான், சாரி திட்டுவாரு, வாய் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்க, அப்படியே பஸ்ஸை பொறுமையாக மூவ் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு கியர் போட்டு அப்படியே லைட்டாக second gear, third gear, fourth gear, அவ்வளோதான். அப்படியே ஒரு ரைட் எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு, ஸ்பீடு இதுக்கு மேலே ஸ்பீடு தான். அப்படியே வண்டி இன்னும் வேகமாக போவோம், டைம் வேறு ஆகுது. போயிட்டு அடுத்ததாக நாம் இன்னொரு ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். அந்த கோவில் வந்து என்ன கோவில்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ஊர் கோவில் தான், கெஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு 3 நாளில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுருவேன். ஏன் அவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா வந்து அதுக்கு வாய்ஸ் கொடுக்கணுங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து வாய்ஸ் கொடுக்க முடியாது, ஏன்னா எங்கள் வீடு ரொம்ப சின்ன வீடு தான்.
வேறு எல்லோரும் வந்து கத்திக்கினே இருப்பாங்க. கத்திக்கினே இருப்பாங்கன்னா பேசிக்கினே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்ல முடியாதுல்ல, இந்தமாரி அமைதியாக இருங்க நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு. அதான் நான் வந்து இங்கே ஒரு கேக் ஷாப் இருக்குது. நான் அங்கே தான் வேலை செய்கிறேன். அங்கே வந்து அவ்வளோவா வந்து சத்தம் கேட்காது. ஏன்னா மிரர் டோர்லாம் போட்டுக்கிறதுனால வெளியில் இருக்கிற சவுண்டு உள்ளே வராது. ஓனர் அப்பப்போ வந்து சாப்பிட போயிட்டாருன்னா நான் அப்போ வந்து வாய்ஸ் கொடுப்பேங்க. அப்போ அதனால தான் வந்து ஒரு 3 நாள் ஆகும்னு சொல்கிறேன். ஏன்னா நினச்சப்போலாம் இங்கே வந்து என்னால் கொடுக்க முடியாது. அவர் ஃப்ரீயாக இருந்தால் தான், கடை ஃப்ரீயாக இருக்கும் போது தான் என்னால் வந்து கொடுக்க முடியுங்க. ஸோ அதனால் கோச்சிக்காதீங்க. நான் வேறு என்ன அதுக்கு பிளான் பண்ணுறேன். ஓகேங்க, பஸ்ஸு வந்து இப்போ எடுத்து வந்தாச்சு. நீங்கள் என்ன, நான் அடுத்த கோவிலுக்கு என்ன கோவிலுக்கு போக போகிறேன்ன்றது வந்து நீங்களே திங்க் பண்ணி வைங்க. ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கக்கூடாது நான் வீடியோ போடும் போது. ஏன்னா எனக்கே அது வந்து போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய வாட்டி வந்து யூடியூப்லலாம் சொல்கிற மாரி என்ன மேப்பை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். ஏதோ பாஸ்வேர்டு கேட்குது. அதை போய் அந்த கமெண்ட்ஸில் பார்த்தாலும் சரியான கமெண்ட்லேயும் வந்து போய் பாஸ்வேர்டெலாம் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்கிட்ட கொடுத்து, அண்ணா அண்ணா இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடணும், கொஞ்சம் வந்து அந்த மேப் மட்டும் எனக்கு டவுன்லோட் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னோடனே அவர் டவுன்லோட் பண்ணி தந்துக்கிறாரு. நான் இன்னொரு ஓப்பன் பண்ணி பார்க்கல, இன்றைக்கி தாங்க போய் பண்ண போகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ வந்து ரெண்டாவது மேப்புக்கு வந்துட்டோம். இதோட நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகணும். ஓகே, லைட்லாம் ஆன் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பஸ்ஸில் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் இருக்குது. லைட்டு வந்து ஆன் பண்ணணும்னு வச்சிங்களேன், ஹெட்லைட்டு அது சரியாக தெரியாது. ஹை பீம் போட்டால் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும். அது ஒன்று தான் இந்த வண்டியில் பெரிய பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடி மிச்சம் எல்லாம் ஓகே தான். ஸ்பீடு ஓகே, அது ஒன்றும் அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை, அது நம்ம பார்த்துக்கலாம். ஏய் விலகு விலகு, என்ன நீ சும்மா
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னாலே ரேஸுக்கு போத்தா நினைப்பா, போலீஸ் ஸ்டேஷன் அந்த வண்டியை விடலே.
பார்த்தீங்களாங்க, நமக்கு இன்றைக்கி நேரமே சரியில்லைங்க. ஏறி வந்துட்டோம், போலீஸ்காரன் ஆப்போசிட்லேயே ஏறி வந்துட்டோம். வேறு எவ்வளோ ஃபைன் போட போகிறாங்களோ. அதுவும் நம்ம நேரத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் கிட்டேயே வந்து நம்ம சம்பவம் பண்ணிக்கிறோம். அது வழி இறங்கி தான் போய் ஆகணும். சார் சார் சார், ஏதோ தெரியாதனமாக வந்துட்டேன் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார்.
தம்பி அதெல்லாம் முடியாது. வண்டியை நீ வந்து போலீஸ் ஜீப்புக்கு முன்னாடியே திரும்ப ஒன்று போய் ஆஃபீஸை போய் பார்த்துட்டு வா. போ.
சரிங்க, இங்கேயே என்ன வேலைக்கு ஆகும், நம்ம ஆஃபீஸ் தான் பண்ணோம். எங்கெங்க இருக்குது ஆஃபீஸு?
போ, போ, இந்த சைடில் இருக்கு பாரு, அதான்.
அட போங்கங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சவாரியே முடிச்சிட்டு இருப்பேன். கதவு வேறு எங்கே இருக்குன்னு தெரியல, அதோ இருக்குது. நான் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா சவாரியே முடிச்சிட்டு இருப்பேன். இப்போ தேவையில்லாத பிரச்சனைங்க. முதல்ல போய் ஃபைன்லாம் கட்டிட்டு போகணும். வேறு புது பஸ்ஸு வேறு, இது எடுத்தோடனே போலீஸ் ஸ்டேஷன் போச்சுன்னா ஓனர் என்ன தூக்கி போட்டு சாவடிச்சிடுவார். ஓகேங்க, எப்படியோ ஃபைன் கீன்லாம் பேசி ஃபார்மை வாங்கின்னு வந்தாச்சு. இதை கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான். சார் இந்தாங்க சார். ம் சார் சார் இதுக்கப்புறம்லாம் வண்டி ஸ்பீடாக வராது சார், நான் ஹைவேல போட்டு பார்த்துக்கிறேன். ஓகேங்க, எப்படியோ பிரச்சனையை முடிச்சாச்சு. பாருங்கள் லைட் செட்டிங்ஸ்லாம் எப்படி ஓகேவா? இதில் நேம் லைட்டு, அப்புறம் மேலே இருக்கிற லைட்டு, அப்புறமாட்டா இருங்க உள்ளே வந்து காட்டுறேன். லைட்டாக ஜூம், இது ரொம்ப ஜூம் ஆகுது. ஓகேங்க, இதை தாங்க லைட் செட்டிங்கு. அந்த பால்லாம் சுற்றினா வைப்பர் ஆன் பண்ணணும், அப்போ தான் வந்து அந்த லைட்டு அந்த லைட்டு சுற்றும். நானுங்க வைப்பர் ஆன் பண்ணிடுறேன். ஓகே, வைப்பர் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் வண்டியோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸை. நேம் லைட்டு வந்து வைப்பர் ஆன் பண்ணாமல் ஒரே கலராக எரியும், வைப்பர் ஆன் பண்ணால் ரெண்டு கலராக எரியும். அப்புறமேட்டா வந்து மிரரோட ரெண்டு பக்கம் பார்டர் லைட்டு, LED light. அப்புறமேட்டா வந்து கண்ணு மீறி அழகாக ஹெட்லைட்டில் பார்டர் லைட்லாம் வச்சுக்கிறாங்க. செம்மையாக இருக்குதுங்க. கொம்பன்னாலே கொம்பன் தான், லைட் செட்டிங்னாலே கொம்பன் தான். ஓகே, இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் JBL speaker, light setting. இதை விட ஒரு வைப் பண்ணுறதுக்கு நல்ல டூர் பஸ் தேவையாங்க. லைட்லாம் எப்படி சுற்றுது பாருங்க, செம்மங்க, அட்டகாசமாக இருக்குது. அதாவது பேசஞ்சர்ஸ் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, மோடில் வந்து பேசஞ்சரை நம்மளால் வைக்க முடியாது. அது என்னன்னு யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். ஓகே, நம்ம அப்படியே கிளம்பிடலாம். வைப்பர் ஆஃப் பண்ணிடலாமா? சவுண்டு வேறு கேட்டுனே இருக்குது. ஓகே, அது ஆஃப் பண்ணுவோம். வண்டி எடுத்துன்னு போய். ஆனால் ஒன்றுங்க, முடிய போகிற நேரத்தில் நமக்கு வந்துச்சுங்க சம்பவம். போலீஸ்காரன்ட்ட மாட்டிக்கின்னு தேவையில்லாமல் 2500 ரூபாய் ஃபைனு. நான் ஏதாவது ஓனர் பேர்லாம் சொன்னனால கம்மியாக பண்ணிட்டாங்க, இல்லைனா இன்னும் அதிகமாக பிடுங்கி இருப்பாங்க. பஸ்ஸை பத்தாததுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்தி இருப்பாங்க. அப்புறமேட்டா வந்து ப்ரெஷர் ஏறி இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து டிராஃபிக்கில் இருக்கிறோம். யாராவது நவர மாட்டுறானுங்க. வேகம் வேகம் வேகம். ஓகே, சிக்னல் போட்டாங்க, போங்க போங்க. ஹார்ன் அடிச்சா தான் நவருவானுங்க. ஓகே, இப்படி வந்து இப்படி ஒரு டேர்னு. ஸ்டேரிங்லாம் குறை, ஸ்டேரிங்கை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோதான், வேறு ரகம். நம்ம திருப்புற திருப்பு தான். இந்த ஸ்பீடாக போய் வளைச்சா அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லை. நம்ம எப்படியோ ஒரு என்ன டூரை முடிச்சிட்டோங்க. சரிங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி இன்னும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல வீடியோக்களை போட ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேன் இல்லை, பண்ணுறேன். உங்களோட ஆதரவு என்றைக்குமே எனக்கு தேவை. மறக்காமல் King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே, ஒரு வழியாக இந்த டூருக்கு ஒரு எண்டு வந்து விட்டது. அடுத்தது நம்மளாம் மட்டும் ஜாலியாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். ஓகே, இறக்கியாச்சு.
எல்லாருமே இறங்குறாங்களா? பஸ்ஸை விட்டு இறங்கிறதுக்கே மனசு வரல போல இருக்கு. அந்த அளவுக்கு பஸ்ஸை பிடிச்சிது போல இருக்கு. ஓகே, அடுத்து நம்ம ஆண்டவர் பஸ்ஸை வேறு ஓட்டி பார்க்கணுங்க. அதை நம்ம நீ திருச்செந்தூர் ஓட்டணும் போகணுமே, அதுதான். அதுக்கப்புறம் ஓட்டவே இல்லை, அதுவும் எடுத்து ஓட்டணும். அங்கே பாருங்களேன், லைட்டு உள்ளெல்லாம் வந்து கேபின் லைட்லாம், கேபின்லாம் சும்மா அந்த மாதிரி. நான் கேபினை இன்னும் கவனிக்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன் கேபினே. பாருங்க, நான் சொல்ல ஹெட்லைட்டில் அப்படியே கண்ணு மாதிரி அழகாக லைட் செட்டிங் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஓகேங்க, நம்ம ஃபைனலாக வந்தாச்சு. ஆக மொத்தம் 24,275 ரூபாய் கிடச்சிக்குது. போனஸ்லாம் போக 48,550 ரூபா கிடச்சிக்குதுங்க. நல்ல அமௌண்ட்டு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் King of Traveler 46 வரட்டா மாமே.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.